Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do. படுக்கைக்கு வராவிட்டால் படத்தில் இருந்து நீக்குகிறார்கள். ராய் லட்சுமி பகீர் தகவல். வாய்ப்புக்காக படுக்கைக்கு கூப்பிடுற பழக்கம் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கு அப்படின்னு நடிகை ராய் லட்சுமி சொல்லியிருக்காங்க. ராய் லட்சுமிக்கு கோலிவுட் மார்க்கெட்ல டல் அடிச்சிருக்கு. இந்த நேரத்துல இவங்க நடிச்சிருக்க ஜூலி 2 பாலிவுட் படத்தை பெருசா எதிர்பார்த்து காத்திருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரி பத்தியும் வாய்ப்புக்காக படுக்கைக்கு கொடுக்கறது பத்தியும் இவங்க பிரபல ஆங்கில நாளிதழுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. சினிமா எல்லா துறைகளுமே பெண்களை படுக்கைக்கு அழைக்கிற பழக்கம் இருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா எனக்கு அந்த பிரச்சனை ஏற்படவே கிடையாது. புதுமுகங்கள். சினிமாவுக்கு வர புதுமுகங்கள் முன்னேற துடிக்கிற நடிகைகளை தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் படுக்கைக்கு கூப்பிடுறாங்க. சிலர் சினிமாவுக்கு வருவதை சூதாட ஜாலியாக இருக்க நடிகைகளுடன் படுக்கத்தான். இவங்களால தான் சினிமா பெயர் கெடுது. இயக்குநர்கள் வாய்ப்பு தரேன் அப்படின்ற பேர்ல படம் எடுக்கிறவங்கள நடிகைகள் கூட படுக்கைக்கு பகிர்ந்துக்க தனிப்பட்ட தேவைகளை தீர்த்துக்கிட்டா அவங்களுடைய படைப்பில் ஏதாவது தாக்கம் இருக்குமா? பிரபலங்கள். இதுல வேடிக்கை என்னன்னா சில பிரபலமான நடிகைகளையும் படுக்கைக்கு கூப்பிடுறாங்க. அவங்க அதை சமூக வலைத்தளங்களை வெளிப்படையா சொல்லிடுறாங்க. படுக்கையை பகிர மறுத்தால் படத்தில் இருந்து நடிகையை நீக்கவும் செய்யறாங்கன்றாங்க ராய் லட்சுமி. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.